ஆனந்தமாய் கொண்டாடுவோம் எங்கள் பாபாவின் ஜன்ம தினம். எங்கள் பாபாவின் ஜன்ம தினம். ஆனந்தமாய் கொண்டாடுவோம் எங்கள் பாபாவின் ஜன்ம தினம். எங்கள் பாபாவின் ஜன்ம தினம். கானம் பாடி நடனமாடி வாத்தியங்கள் முழங்கிடவே. கானம் பாடி நடனமாடி வாத்தியங்கள் முழங்கிடவே ஆனந்தமாய் கொண்டாடுவோம் எங்கள் பாபாவின் ஜன்மதினம். எங்கள் பாபாவின் ஜன்மதினம். Happy birthday to you Sai Baba. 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 Poorana Brahma Sanathana Sai, Parthi puriyinil pirandha Sai, Kaliyugaththil avadhariththa Sai, Kan kanda deva Adbhutha Sai. Poorana Brahma Sanathana Sai, Parthi puriyinil pirandha Sai, Kaliyugaththil avadhariththa Sai, Kan kanda deva Adbhutha Sai, Kan kanda deva Adbhutha Sai. Happy birthday to you Sai Baba. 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 சுவாமியின் திருமொழி நினைவில் கொள்வோம், அதன்படி நாமும் வழி நடப்போம். சுவாமியின் திருமொழி நினைவில் கொள்வோம், அதன்படி நாமும் வழி நடப்போம். ஒரே குலம் அது மனித குலம், ஒரே மதம் அது அன்பு மதம், ஒரே மொழி அது இதய மொழி, ஒரே தெய்வம் அது எங்கும் நிறைந்தது, ஒரே தெய்வம் அது எங்கும் நிறைந்தது, ஒரே தெய்வம் அது எங்கும் நிறைந்தது.